Hello friends, welcome to Thathuva Pechu channel. 1887ல இந்தியாவில் ராமானுஜம்ங்கிற ஒரு நட்சத்திரம் உதிச்சுது. 1891ல ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு அம்பேத்கருங்கிற இன்னொரு நட்சத்திரம் இந்தியாவில் உதிச்சுது. அம்பேத்கர் மத்திய பிரதேசத்துல உள்ள மோஹாவ் ஆர்மி கண்டோன்மெண்ட்ல மகர் வகுப்புல பிறந்தாரு. அவர் பெற்றோருக்கு 14வது குழந்தை. அவரோட அப்பா ராம்ஜி சக்பால் பிரிட்டிஷ் ஆர்மியில சுபேதாரா இருந்தாரு. அம்பேத்கரோட அப்பாவோட ரோல் அம்பேத்கர் லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அம்பேத்கர் இயற்கையிலேயே ஒரு பெரிய ஜீனியஸ். அவர் 3வது படிக்கும் போதே அவர் படிப்பை தொடரும்னா 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா 30 கேள்வி கேட்கறாங்க, எல்லாத்துக்கும் உடனே உடனே பதில் சொல்லிடுறாரு. இதுல ரொம்ப தேய்க்கிற விஷயம் என்னன்னா, அவர் சான்ஸ்கிரிட் பத்தி கேள்வி கேட்டாங்க, எல்லா பதிலும் சரியா சொல்லிட்டாரு. அம்பேத்கர் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்குவாராம். விடிய காலை 2 மணிக்கு தூங்க போயிட்டு காலையில 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு வரான். நாள் முழுவதும் படிச்சுக்கிட்டே இருப்பாராம், அல்லது மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருப்பாராம். Ambedkar Hindi, Pali, Sanskrit, English, French, German, Marathi, Persian, Gujarati 9 மொழிகளில் புலமை பெற்றவர். 64 சப்ஜெக்ட் நாலேஜ் உண்டு. 32 டிகிரி வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கும் அவர் தான் உலகத்துல நம்பர் 1 ஸ்காலர்னு சொல்றாங்க. அம்பேத்கர் எக்கனாமிக்ஸ்ல லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல PhD வாங்கின முதல் இந்தியர். அவர் கொலம்பியா யூனிவர்சிட்டிலையும் PhD வாங்கியிருக்காரு. லண்டன் பாரிஸ்டர் அட்லா பட்டம் வாங்கியிருக்காரு. 1920ல அம்பேத்கர் வெயிட்டிங் ஃபார் விசான்னு ஒரு சுயசரிதை எழுதினாரு. 1923ல Ambedkar problem of rupee its origin and சொல்யூஷனுங்கிற ஒரு புக்கை வெளியிடுறாரு. இந்த புக்கு பல பதிப்புகள் வந்தும் வித்துட்டு தீர்ந்துகிட்டே இருக்கு. 1935 ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் RBI தொடங்கப்பட்டுச்சு. 1928 பிப்ரவரி 3ல அம்பேத்கர் பகிஷ்கிருத் பாரத் செய்தித்தாளில் அறிவும் அறிவாற்றலுங்கிற மட்டுமில்ல பெண்களுக்கும் அவசியம்னு எழுதினாரு. 2004ல கொலம்பியா யூனிவர்சிட்டி தயாரித்த டாப் ஸ்காலர்ஸ் இந்த வேர்ல்ட்ல அமெரிக்கா பெயர் முதல் இடத்துல இருந்திருக்கு. லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல 8 வருஷ கோர்ஸ் அம்பேத்கர் 2 வருஷம் 3 மாசத்துல முடிச்சிட்டாரு. இதுக்கு அவர் தினமும் 21 மணி நேரம் படிச்சிருக்காராம். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல மிகவும் போற்றப்பட்ட ஒரு நபர் அம்பேத்கர். அம்பேத்கர் இந்தியாவோட டாப் பாம்பே கவர்மெண்ட் லா காலேஜ்ல பிரின்சிபலா இருந்திருக்காரு. அம்பேத்கர் இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சரா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அமைச்சர்ல இருந்திருக்காரு. அம்பேத்கர் உலகத்துல உள்ள எல்லா மதத்தையும் பத்தி கம்பேரிட்டிவ் ஸ்டடி 21 ஆண்டுகள் செஞ்சிருக்காரு. அம்பேத்கர் சான்ஸ்கிரிட் மொழி ஒரு ட்ரெஷர் ஹவுஸ், பர்ஷியன் லாங்குவேஜை விட சுப்பீரியர் மொழிங்கிறாரு. அம்பேத்கர் 125வது வயசு ஜெயந்தி 120 நாடுகளில் கொண்டாடப்பட்டுச்சு. நமது இந்திய தேசிய மூவர்ண கொடியை வடிவமைச்சது பிங்களி வெங்கையா. அந்த அசோக சக்கரம் அம்பேத்கரோட பங்கு. நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அம்பேத்கரை தனக்கு எக்கனாமிக்ஸோட தந்தைன்னு சொல்றாரு. சசி தரூர் MP அவர் எழுதிய புக்ல சொல்றாரு, இந்தியால அதிகமான சிலை இருக்குன்னா காந்திக்கு அப்புறம் அம்பேத்கர் தானே சொல்றாரு. 2012ல கிரேட் இந்தியன் வாக்கெடுப்புல 2 கோடி பேரு அம்பேத்கர் காந்தியை விட அதிக வாக்குகள் பெற்றாங்கன்னு சொல்றாரு. சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலையை வடிவமைச்ச ஸ்கல்ப்டர் ராம் சுதார் அம்பேத்கர் சிலையை செஞ்சு அது வாஷிங்டன்ல வைக்கப்பட்டிருக்கு. ஹைதராபாத்ல நிறுவப்பட்ட 125 அடி உயர அம்பேத்கர் சிலை ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு எழுதப்பட்டிருக்கு. பத்ம விபூஷன் பெற்ற 98 வயசு வாஞ்சி சுத்தார் தன்னோட மகனோட சேர்ந்து ஹைதராபாத்ல அம்பேத்கரோட மிக உயரமான சிலையை நிறுவினாரு. 29/8/1947 அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷனோட தாயும் தந்தையும் அப்படின்னு வி.கே. ராவ் குறிப்பிடுறாரு. வேலை நேரம் 12ல இருந்து 8 குறைச்சது அவர் தான் காரணம். சம்பள உயர்வு, லீவ் பெனிஃபிட், டியர்னஸ் அலவன்ஸ் எல்லாம் அம்பேத்கர்கிட்ட தான் கிடைச்சது. Ambedkar human rights, natural rights, civil ரைட்ஸ்க்கு ரொம்ப போராடியவர். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஃப்ரேம் பண்ணதுல மிகப்பெரிய பங்களிப்பு அம்பேத்கரோடது. அவர் தான் கான்ஸ்டிடியூஷன் கமிட்டியோட சேர்மன். கான்ஸ்டிடியூஷன் அடாப்ட் பண்ணப்பட்ட நாள் 26/1/1950. இன்னைக்கும் ஜனவரி 26 குடியரசு நாளா விடுமுறையா கொண்டாடப்படுது. அவர் லண்டன்ல வாழ்ந்த 10 கிங் ஹென்றி ரோடு மகாராஷ்டிரா அரசாங்கம் அவரோட மெமோரியலா ஆக்கிடுச்சு. லண்டன்ல இருக்கிற பிரிட்டிஷ் மியூசியம் உலகத்துல மிகப்பெரிய மிக சிறந்த லைப்ரரி. அதுல 2 பேர் ஸ்டாச்சு மட்டும் தான் வைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் கார்ல் மார்க்ஸ், இன்னொன்னு அம்பேத்கர். 6/12/2023 அன்னைக்கு அவரோட நினைவு நாள சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் மற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளோட சேர்ந்து சுப்ரீம் கோர்ட் வளாகத்தில் இருக்கிற அவரோட சிலைக்கு மிகுந்த மரியாதை செலுத்தினாங்க. 1954ல இருந்து இந்திய அரசாங்கம் பாரத் ரத்னா வழங்கிட்டு இருக்கு. 1990ல அம்பேத்கர் மறைவுக்கு பிறகு பாரத் ரத்னா வழங்கப்பட்டிருக்கு. Ambedkar Lord Buddha, Saint Kabir, Mahatma Phule தன்னோட குருவா ஏத்துக்கிட்டாரு. கல்வியா செல்வமா வீரமா? ஆனா அம்பேத்கரோட slogan educate, agitate, organise. Okay friends, இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க சர்க்கிள்ஸ்ல share பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.